ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to Chitra's cooking. Deepavali special வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் தாங்க செய்திருந்தோம். 3 ஃபேமிலியும் ஒன்றா சேர்ந்து இந்த வருஷம் தீபாவளியை ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியாச்சு. இப்போ தீபாவளி பண்டிகை, பொங்கல் இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்போதுங்க ஃபேமிலி ஃபுல்லாக ஒன்றா இருந்து சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த வருஷத்துக்கு நாங்கள் அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி வச்சுருந்தோங்க. இப்போ அவங்கவுங்களும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பொருட்களை வாங்கிட்டு வந்து ஒரே வீட்டில் இருந்து அம்மா வீட்டில் இன்றைக்கி செய்து சாப்பிட்டாச்சு. இது வந்து என்னோடய அம்மா வீடு. இப்போ தங்கச்சி எங்கள் அண்ணா எல்லாருமே ஒன்றா இருந்து அவங்க பிள்ளைங்க எல்லாமே சேர்ந்து ஒரு 14 பேர் நாங்கள் எல்லாருமே செய்து சாப்பிட்டோம். ரொம்பவும் சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து இந்த சாப்பாடு வந்து என்னென்ன செய்திருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி நான்வெஜ் பார்த்திங்க அப்படின்னா மீன், இறால், சிக்கன், மட்டன், ரத்த பொரியலும் செய்திருந்தோம். ஆட்டினுடைய ரத்தம் இருக்குங்களா, அதில் வந்து பொரியல் செய்து சாப்பிட்டோம். இப்போ மீன் குழம்புக்கு குழம்பு வந்து கூட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் டிஃபனுக்கு வந்து இட்லியும் சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்குறோங்க. இப்போ வந்து சிக்கன் குழம்பு வந்து வச்சுக்கிட்டுருக்குறோம். இதுக்கு தனியாக வந்து 1 கிலோ அளவுக்கு வாங்கி குழம்பு வச்சுட்டு இட்லி வந்து சுட்டு பசங்களுக்கு காலையிலே கொடுத்தாச்சு. மீதி வந்து லஞ்சுக்கு தான் நம்ம வந்து பிரியாணி இதெல்லாம் வந்து சாதம் இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி சாதம் வந்து வடித்து விட்டாச்சு. இப்போ இட்லி வந்து வந்துகிட்டே இருக்குது. ரசமும் வந்து இப்போ நடுவில் இருக்கக்கூடிய ஸ்டவ்வில் ரசம் தாளித்து விட்டுட்டாங்க. 3 ஸ்டவ் தயாரிக்கும் போதேங்க பொருள் கொஞ்சம் பெருசாக வைக்கிற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு வச்சாங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்திரம் வைக்க கரெக்டாக இருக்கும். நம்ம 3 பர்னர் இருக்குன்னு பேர், ஆனால் வந்து நடுவில் எந்த ஒரு பொருளும் வைக்க முடியலைங்க. சின்னதாக ஒரு வானல் வச்சு ரசம் மட்டும் தாளிப்பு கொடுத்துட்டேன். இப்போ அந்த வேலை வந்து அங்கே தங்கச்சி பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து மீனுக்கு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம் வறுக்கிறதுக்கு அப்படின்றதுக்காக போட்டுட்ருக்கேன். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள், காரத்தூள். காரத்தூளோட தனி மிளகாய்த்தூள் இருக்குங்களா அது, உப்பு தேவையான அளவுக்கு, இஞ்சி பூண்டு விழுது, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் எல்லாம் சேர்த்து நல்லா மாவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். இப்போ நாம் வறுக்கக்கூடிய மீன் பார்த்திங்க அப்படின்னா பாறை மீனுங்க. பாறை மீனில் வந்து தலையும் வாலும் போட்டு குழம்பு வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டு நடு துண்டும் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு 2-3 துண்டு அளவுக்கு வந்தது. அதை வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம். சங்கரா மீனும் அதே மாதிரி துண்டு போட முடியாத பாறை மீன் இருக்குல்லையா, அது முழு பாறையாக வறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து ஒரு கிணல் போட்டு அதுவும் வந்து நம்ம மிளகாய் சாந்து தடவி எடுத்து வச்சுக்க போகிறோம். மீன் மசாலா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ போட்டிருக்கேன் இல்லைங்களா, இதே தான் போட்டு வறுப்பேன். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. இது வந்து ஒரு 1 ஹவர் வந்து ஊறணும். நம்ம இந்த சமையல் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதன் பிறகு நம்ம வந்து இந்த மீனை வந்து கடைசியாக வறுத்தோம் அப்படின்னா அந்த காரம் ஃபுல்லாக உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், முழு பாறையும் இதுலேயும் அதே அளவுக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. நடுவில் இந்த மாதிரி மீனை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாய் சாந்து போட்டிங்க அப்படின்னா அந்த காரம் உப்பு எல்லாமே அந்த மீன் உள்ளே நல்லாவே அப்சர்வ் ஆகிடுங்க. வறுத்துட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ 2 மீனுக்குமே மிளகாய் சாந்து தடவி எடுத்து வச்சுட்டோம். சிக்கன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டாங்கங்க. தங்கச்சி தான் இதை பார்த்துக்கிட்டாங்க. இட்லியும் வந்து சுட்டு எடுத்து வச்சுட்டாங்க. காலை டிஃபனுக்காக இது வந்து ரெடி பண்ணிட்டோம். பசங்க எல்லாம் வந்து ரொம்ப பசியோடு இருப்பாங்க இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு இட்லியும் சிக்கன் குழம்பும் கொடுத்தாச்சு. இப்போ நான் வந்து மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ ஆயில் சேர்த்துட்டு வடவும் சேர்த்துருக்கேன். பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி மீன் குழம்புக்கு நான் பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் உரிக்க கொஞ்சம் டைம் ஆகும், ஐட்டங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால பெரிய வெங்காயமே நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நம்ம வந்து புளி கரைச்சி தக்காளியும் வந்து அதிலே கரைச்சி வச்சுருக்காங்க. தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம வந்து தாளிப்பில் ஊற்றிடலாம். இப்போ மீன் குழம்பு கொதிச்சுது அப்படின்னா மீனும் மாங்காயும் அதில் போட்டுடலாங்க. நம்ம வந்து அதுக்குள்ளே டிஃபன் சாப்பிட்டு வந்துடலாம். இப்போயே மணி பார்த்திங்க அப்படின்னா மணி 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. பசங்க எல்லாமே ரொம்ப பசியாக இருந்ததுனால கடகடன்னு எல்லாமே சாப்பிட்டாங்கங்க. நான் வந்து பிளேட்டில் ஒரு 3 இட்லியும் ஒரு குழம்பும் வச்சுருக்கேன். இப்போ தங்கச்சியும் வராங்க சாப்பிட்றதுக்கு. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறதுக்குள்ளேயே மீனும் குழம்புல போட்டாங்க, மாங்காயும் போட்டுட்டாங்க. அதை வீடியோ எடுத்துருந்துருக்கலாம், அது வீடியோ எடுக்காத விட்டாச்சுங்க. சரி, மீன் குழம்பு நல்லா கொதிக்க வச்சு அதை இறக்கி வச்சாச்சுங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, மீன் வந்து கழுவி நான் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே மட்டன் குழம்பையும் வச்சு இறக்கி வச்சுட்டா. நான் தான் சொன்னேன் வீடியோ எடுக்கணும்டி அப்படின்னு சொன்னேன். அவள் வந்து இல்லை டைம் ஆகிடும், இதுக்கெல்லாம் நான் வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு மட்டன் குழம்பையும் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, என்னால் வந்து எந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியுதோ அதை மட்டும்தாங்க இன்றைக்கி நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு வந்து நான் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதனால் வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரியாணி வந்து செஞ்சிட்டே இருக்கோம். ஆஸ் யூஷுவல் தாங்க, பிரியாணி வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் எப்படி செய்யணுன்ட்டு. அதுக்கு தேவையான பொருள்களை எல்லாமே சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறாங்க. இது வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மஞ்சத்தூள் உப்பு சேர்க்கும் போது அந்த ஒரு சில வாசனைகள் இல்லாமல் இருக்கும். அதனால் அதை சேர்த்துருக்கேன். இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1.5 கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க பிரியாணிக்கு, பாஸ்மதி ரைஸில் தான். ஏன்னா 1 கிலோ அரிசிக்கு நீங்கள் 1.5 கிலோ கறி போடுங்க, பிரியாணி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ புதினா மல்லியும் போட்டு இப்போ கறியும் போட்டாச்சு. இதில் சேர்க்க வேண்டிய மசாலாவை எல்லாமே சேர்த்துடலாங்க. தயிர் வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றுங்க. தயிர் வந்து அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் பிரியாணிக்கு. இப்போ நான் வச்சுருந்த அந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் அளவுக்கு நான் தயிர் சேர்த்துருக்கேன். பிரியாணிக்கு வந்து மசாலா போட்டுக்கலாங்க. இப்போ பிரியாணி மசாலா எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். காரத்தூள் இருக்குங்க, தனி மிளகாய்த்தூள் அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா வந்து எந்த அளவுக்கு நம்மளுக்கு காரம் தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அதன் பிறகு நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் சேர்த்துருக்கேங்க. காரம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது அப்படின்றதுனால. காரத்தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். பிரியாணி மசாலா சேர்த்திங்க அப்படின்னா காரமும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எறா வந்து வீட்டில் பசங்களும் சரி அம்மாவும் எறாலாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டே இருக்காங்க. இந்த வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ பிரியாணி நம்ம வந்து ரெடி பண்ணும்போது இந்த அளவுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கணும். ஆயில் வந்து நல்லா வெளியில் வரணுங்க. வதங்கி ஆயில் வெளியில் வந்ததுக்கு பிறகு நம்ம வந்து ரைஸ் சேர்த்து நீங்கள் பிரியாணி செய்யுங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்சமான அளவு வந்து 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வாணலில் வந்து கிரேவி செஞ்சிட்ருக்காங்க.
இப்போ பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ இந்த கிரேவியில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ 1 கிலோ வந்து அரிசி நான் எடுத்துருக்கேங்க. இதுக்கு வந்து கரெக்டான ஒரு அளவு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரம் தான் நான் வச்சுருந்தேன். இதில் வந்து முக்கால் பாத்திரம் தான் தண்ணியை நான் வைக்கிறேன். மற்ற அரிசினா 1க்கு 2 வைக்கணும். பாஸ்மதி மட்டும் 1க்கு 1 வைங்க போதும். இந்தியா கேட்டு தான் நான் போட்டிருக்கேன். இந்த ரைஸுக்கு ஒரு கிண்ணம் அரிசிக்கு ஒரு கிண்ணம் தண்ணி தான். அதிலே முக்கால் கிண்ணம் நான் ஏன் ஊற்றினேன்னு கேட்டிங்கன்னா, அதிலே தண்ணி இருக்குது பாருங்கள். பிரியாணி பாத்திரத்துலேயே தண்ணி இருக்கிறதுனால முக்கால் பாத்திரம் மட்டும்தான் தண்ணி வச்சேன். சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அந்த அளவுக்கு உதிரியாக கிடைக்கும். பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா சாப்பாடு அந்தளவுக்கு சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ கிரேவி அந்த பக்கம் நம்மளுக்கு வெந்துக்கிட்டே இருக்குது. பிரியாணி இந்த சைடு நம்மளுக்கு வெந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் நம்ம வந்து இறால் வந்து செய்ய வேண்டியது இருக்குது. மீன் வறுக்கணும். இப்போ பிரியாணி இது வந்து தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். மேலே வந்து கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சமாக தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து தம்மு போட்டுட்டேன். ஒரு 5 நிமிஷம் இருந்துச்சுன்னா போதுங்க, ரைஸ் நல்லா வெந்துடும். இப்போ அடுத்தது இறால் வந்து வானலில் வந்து தங்கச்சி தாளிப்பு கொடுத்துட்டாங்க. அது நல்லா வதங்கிட்டே இருக்குங்க. அதுக்கும் வந்து காரத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மீன் இந்த பக்கம் வறுக்கிறோம். இப்போ பிரியாணி வந்து தம்மு போட்டு 5 நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இறக்கி கீழே வச்சாச்சு. இப்போ மீன் வந்து ஆயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மீன் ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப சரியான ரேட்டு. ஏன்னா புரட்டாசி முடிஞ்சு முதல் ஞாயிறு இல்லைங்களா, அதனால் சரியான ரேட்டு விற்றுச்சு. நம்மளுக்கு பிரியாணியும் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள், சாதம் வந்து அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. கரெக்டான அளவுகளில் இருந்ததுங்க. உப்பு காரம் சாதம் வந்து குழையில ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்துருந்தது. இப்போ மீன் வந்து ஒரு பேட்ச் நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுங்க. இந்தமாரி விசேஷ டைம்லையும் சரி, ஃபெஸ்டிவல் டைம்லையும் சரிங்க, நம்ம ஹோல் ஃபேமிலி ஒன்றா இருந்து செஞ்சு சாப்பிட்டு அரட்டை அடிச்சுட்டு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா, அது சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒன்றா இருந்து சாப்பிட பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டில் எப்போவுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு லீவ் விட்டாலும் சரி, ஒரு ஃபெஸ்டிவலாக இருந்தாலும் சரிங்க, நேராக நாங்கள் வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போய் தான் இருந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வருவோம். அவ்வளோ ஜாலியாக இருக்கும். பசங்க எல்லாமே ஒன்றா விளையாடிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இறால் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி இருந்தது ஃபுல்லாக சுண்டிடுச்சு. நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா இந்த இறால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம கடுகு உளுந்து போட்டுட்டு கருவேப்பிலை சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு இறால் போட்டு வறுக்கிறோங்க. காரத்துக்கு வீட்டு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கோம். இது மட்டும்தான். ஆனால் சிம்பிளாக செய்யுங்க, ஆனால் அவ்வளோ நல்லாயிருக்கும் இறா. இப்போ பாறை மீன் முழு பாறையாக அப்படியே வறுத்து எடுக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து நம்ம ரத்த பொரியல் செய்துக்க போகிறோங்க. இதுக்கு வெங்காயம்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு வெங்காயம்லாம் போடாதீங்க, வெறும் மிளகாய் தூள் உப்பு மட்டும் போட்டு எங்களுக்கு வறுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரத்த பொரியலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துட்டு வீட்டில் நம்ம அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் உப்பு மட்டும் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்து கொடுத்தாச்சு. நம்ம என்னென்ன ரெசிபி செஞ்சோமோ எல்லாமே ஒன்றா வச்சு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தாங்க. அதை வந்து மறந்தாச்சு. அவங்கவுங்களுக்கு பரிமாறணும். இப்போ பெரியவங்களும் எல்லாம் சாப்பிட வந்தாச்சு இல்லைங்களா, அந்த நேரத்தில் நம்ம வந்து செல்லை தூக்கிட்டு நின்றுட்டு இருந்தால் சரி வராது அப்படின்றதுக்காக அவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு அவங்களுக்குலாம் அனுப்பி விட்டுட்டு அதன் பிறகு வந்து கடைசியாக ஒரு இலையை போட்டு அதில் சாப்பாடு வச்சோம். இப்போ என்னோடய தங்கச்சி பையனுக்கு தாங்க இப்போ லாஸ்ட்டாக வந்து சாப்பிட்டான். அவன் தான் வந்து படுத்து தூங்கிட்டு லாஸ்ட்டாக வந்தான். இப்போ அவன் எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிது. நானும் வந்து ரிலாக்ஸாக இருந்தேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வச்சாச்சு, இறால் வச்சுருக்கேன், சிக்கன் வறுவல், ரைத்தா, ரத்த பொரியல், முட்டை, மீன் வறுவலுங்க. இப்போ இதில் மிஸ்ஸிங் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரசம், ஒயிட் ரைஸ் வைக்கல. இப்போ மட்டன் குழம்பு வந்து பாத்திரத்தில் இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சாச்சு. மீன் குழம்பு வச்சாச்சுங்க. தீபாவளிக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. எல்லோரும் ஒன்றா வந்து உட்காந்து சாப்பிட்டு ரொம்ப மன திருப்தியோடு எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. நீங்களும் இந்த மாதிரி தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.